பாப்பா வா, குழந்தை பாரு எப்படி அழுகுறான்.
ஆ
மோனிகா, பிரபு எழுந்துருங்க, விடிஞ்சிடுச்சு.
அம்மா ரொம்ப குளிர்துமா, கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கம்மா.
ஆமாமா, எனக்கும் ரொம்ப குளிருது, கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க.
இங்க பாரு, எழுந்துக்கிறீங்களா? உங்க ரெண்டு பேர் மேல தண்ணி ஊத்துவா. ரெண்டு பேரும் சரியான தூங்கு மூஞ்சிங்க.
வேணாம் வேணாம், நான் எழுந்துக்கிறேன்.
எழுந்து போய் குளி, ஒரு வாரம் ஆகுது குளிச்சு. சரி மோனிகா, நீ எழுந்து குளிமா.
மோனிகா, அம்மா பத்தியா எப்ப பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேரையும் திட்டிட்டு இருக்காங்க, இவனை எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க.
ஆமாண்ண, இவன் வேற ஒரு வாரமா குளிக்கல. பேசாம நம்ம இவனை எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல போட்டுடலாம்.
ஆ சரி மோனிகா, அவனை நைஸா அப்படியே பேக் பண்ணு. இப்ப வா மோனிகா, ஜாலியா தூங்கலாம்.
மறுபடியும் இதுக்கு ரெண்டும் தூங்குதுங்களா? பிரபு எழுந்துரு.
ஆமா எழுந்துட்டேன்.
ஆமா, ஐசக் எங்க காணோம்? இங்க தானே படுத்துட்டு இருந்தா.
அம்மா ஐசக் ரொம்ப நாளா குளிக்கவே இல்லைல்ல, அதனால அவனை பாத்ரூம்ல குளிக்கிட்டு வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டோம்.
டேய், அவனை டெய்லி நான் குளிப்பாட்டுறேன்டா. சின்ன குழந்தைய பாத்ரூம்ல விட்டு வந்துட்டீங்களே, லூசு பசங்களா. பாப்பா வா, குழந்தை பாரு எப்படி அழுகுறான்.
ஆ
குழந்தைக்கு பாரு எப்படி ஜலதோஷம் பிடிச்சிச்சு. ஏ பிரபு, டாக்டருக்கு போன் பண்ணு.
ஆ சரிம்மா, டாக்டருக்கு கால் பண்றேன்.
அண்ணே, டாக்டருக்கு சீக்கிரம் கால் பண்ணினேன். அவனுக்கு வந்து பெரிய ஊசியா போட போறாரு.
ஆ சரி மோனிகா.
ம்.
Hello doctor,
ஆ சொல்லுப்பா, என்ன விஷயம்?
என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
ஆ சரி சரி, உடனே வரேன். நான் தான் ரோசி, எல்லாருக்கும் போடுவேன் ஊசி. சொல்லுங்க, யாரை குணப்படுத்தணும்?
டாக்டர், என் பையன் ஐசக், இவனுக்கு தான் உடம்பு சரியில்லை.
உங்க பையனுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, அதுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போடாதான் சரியாகும்.
ஐயோ, இன்ஜெக்ஷனா? அம்மாமா எனக்கு வேணாமா வேணாமா.
இங்க பாருப்பா, அப்படி சொல்லக்கூடாது, இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ, அப்பதான் உனக்கு உடம்பு நல்லாவும்.
அண்ணே, ஐசக் ஊசி போறத பார்த்தாலே செம்ம ஜாலியா இருக்குண்ணே.
ஆமா மோனிகா, நமக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்துருப்பான், நல்ல ஊசி குத்திக்கிட்டோம் அவனுக்கு.
ம்.
ம்.
ஆ குழந்தைய பெட்ல படுக்க வைங்க. ஐயோ, இந்த பையனா எவ்வளவு மோசமான பையனா இருக்கா, இப்படி எட்டு ஒதுக்கிறானே.
ஐயோ டாக்டர், என் பையன் மோசமான பையன்லாம் இல்ல, ஊசினா கொஞ்சம் பயந்துட்டு இருப்பான். குட்டி, கொஞ்சம் ஊசி போட்டுக்கடா தங்கம்.
சரி சரி, நான் திருப்பி ஊசி போட வரேன். ஆ, ஆ, ஆ.
ஐயோ, இவன் என்ன மறுபடியும் எட்டு வச்சிட்டானே. நான் எனக்கு ஊசி போடவே மாட்டேன்.
ஐயோ டாக்டர், டென்ஷன் ஆயிடாதீங்க. அவனுக்கு எப்படியாவது ஊசி போட்டே ஆகணும். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை புடிச்சிக்கிறோம், சரியா? மோனிகா வா, நம்ம போய் அவனை புடிச்சிக்கலாம். இந்த வாட்டி அவன் எப்படி எட்டி உதைக்கிறான்னு பாக்கலாம். ஆ மோனிகா, நீ கை பிடிச்சிக்கோ, நான் காலை பிடிச்சிக்கிறேன். டாக்டர் வாங்க, சீக்கிரம் வந்து ஊசி போடுங்க.
ஆ சரி சரி, இந்த ஊசி அன்னைக்கு போட்டே ஆகணும்.
ஐயோ, எனக்கு ஊசி வேணாமா, ஊசி வேணாம்னு சொல்லுமா. அம்மா எனக்கு வலிக்குமா, என்ன விட்டுற சொல்லுமா. அம்மா அம்மா அம்மா. ஏ மோனிகா, பிரபு ரெண்டு பேரும் சேர்ந்து என் கை காலை புடிச்சிட்டு இருக்கீங்க. இரு இரு, உங்களை என்ன பண்ற பாருங்க.
அண்ணா, தம்பி அடிச்சிட்டானா?
அழாத மோனிகா, ஐசுக்கு ரொம்ப பலசாலியா இருக்கிறான். என்னைய புடிச்சு தள்ளி விட்டாமா.
ஐயா, இந்த பையனுக்கு என்னால ஊசி போட முடியாதுப்பா. இந்த பையனை எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்கான்.
ஐயா டாக்டர், என்ன இப்படி சொல்றீங்க? நீங்க ஊசி போடலன்னா என் பையன் எப்படி சரியாவான்?
ஆமா டாக்டர், நீங்க ஊசி போடாமலாம் போக கூடாது. நீங்க கண்டிப்பா ஊசி போட்டே ஆகணும்.
கண்டிப்பா ஊசி போட்டே ஆகணுமா? இரு, ஃபர்ஸ்ட் உனக்கு போடுற ஊசி.
போடுங்க தட்டு ஊசி.
ஐயோ, எனக்கு ஊசி போட்டுட்டீங்களே.
இன்னைக்கு நான் எங்க அப்பாவை காப்பி பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம்.
மோனிகா, என்ன பண்ணிட்டு இருக்க?
மோனிகா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மோனிகா, என்ன குடிக்கிற?
மோனிகா, என்ன குடிக்கிற?
காஃபியா குடிக்கிற?
காஃபியா குடிக்கிற?
என்ன மாதிரி பண்றதை நிறுத்து.
என்ன மாதிரி பண்றதை நிறுத்து.
என்ன என்ன பண்ற?
என்ன என்ன பண்ற?
ஏன் பின்னாடி வர?
ஏன் பின்னாடி வர?
அப்பா, மோனிகா இல்ல, இந்த பிஸ்கெட்டை சாப்பிடலாம்.
அப்பா, பிஸ்கெட் கொடுங்க.
உனக்கு பிஸ்கெட் எல்லாம் தர முடியாது.
உனக்கு பிஸ்கெட்லாம் தர முடியாது.
இல்ல, உனக்கு பிஸ்கெட் எல்லாம் தர மாட்டேன்.
இல்ல, உனக்கு பிஸ்கெட்லாம் தர மாட்டேன். அப்பா
விடு மோனிகா, பிஸ்கெட் விடு.
குடுங்கன்றேன்ல.
நான் உனக்கு தர மாட்டேன்.
இல்ல, நான் உனக்கு தர மாட்டேன். கொடுங்க.
இன்னைக்கு என்ன இவ்வளவு வேலை?
இன்னைக்கு என்ன இவ்வளவு வேலை?
மோனிகா, என்ன பண்ற?
மோனிகா, என்ன பண்ற?
ஓ, கேம் விளையாடுறியா?
ஓ, கேம் விளையாடுறியா?
மோனிகா என்ன என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்க?
மோனிகா என்ன என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்க?
நல்ல வேலை மோனிகா இல்ல.
ஹே, நல்ல வேளை இங்க மோனிகா இல்ல.
மோனிகா நீயா?
மோனிகா நீயா?
நல்ல வேலை மோனிகா இங்க இல்ல.
நல்ல வேளை இங்க மோனிகா இல்ல.
என்ன மோனிகா குரல் கேக்குது?
என்ன மோனிகா குரல் கேக்குது?
மோனிகா எங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மோனிகா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ ஏன் நான் பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்க?
நீ ஏன் நான் பண்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்க?
மோனிகா என்ன மாதிரி பண்ணாத, நிறுத்து.
மோனிகா என்ன மாதிரி பண்ணாத, நிறுத்து.
இன்னைக்கு செம வேலை.
இன்னைக்கு செம வேலை.
மோனிகா இங்க நான் வந்து படுத்துட்டு இருக்க, உன் பெட்ல போய் படு.
மோனிகா இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? உன் பெட்ல போய் படு.
மோனிகா என்ன மாதிரி பண்றதை நிறுத்து.
மோனிகா என்ன மாதிரி பண்றதை நிறுத்து.
இங்க பாரு, என்ன மாதிரி பண்ணாத.
இங்க பாரு, என்ன மாதிரி பண்ணாத.
உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்ற?
உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ற?
பண்ணுவியா? பண்ணுவியா? நிறுத்திட்டேன்னு சொல்லு, நிறுத்திட்டேன்னு சொல்லு.
அப்பா ஏன்பா இப்படி பண்றீங்க? Bye friends.
Bye friends.
அப்பா என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
அப்பா என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
சோ இப்போ என் பக்கம் திரும்பிட்டீங்களா?
ஷோ இப்ப என் பக்கம் திரும்பிட்டீங்களா?
அப்பா நிறுத்துங்க.
அப்பா நிறுத்துங்க.